முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 19, சீயனம் போதி என்று துவங்குகின்ற பாடல். இந்த பாடலில் முருகன் பரமசிவனுக்கு உபதேசம் செய்ததை குறிப்பிட்டு அகத்திய முனிவரை பற்றியும் இந்த பாடலில் குறிப்பிடுறார். ஏன்னா அகத்திய முனிவருக்கு தமிழ் கொடுத்தது முருகன். அதனால் அகத்திய முனிவரை பற்றியும் சொல்லி இவர்களுக்கெல்லாம் பிரணவத்தின் உண்மையை உபதேசித்த முருகன் பிரம்மாவை கேட்டபோது மாத்திரம் பிரம்மா ஒன்றும் தெரியாமல் திகைச்சு நின்னான். எதுக்கு தான் அவன் இந்த ஆதி வேதத்தை கற்றுண்டான், பிரம்மா எதுக்கு இந்த ஆதி வேதத்தை கற்றுண்டான் அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த பாட்டை பார்ப்போம். சீயனம் போதி என வாய் புதைத்து செவித்தர தோல் சீயனம் போதிய மலையில் தாதை சிறுமுனிவன் சீயனம்போதி கடைந்தான் மருகன் செப்பத்திகைத்தார் சீயனம்போதில் அரணாதிருக்கன் செயக்கற்றதே. இந்த பாடலோட சொல் பிரிவை பார்த்தோன்னா சீயனம்போதி அப்படிங்கிற வார்த்தையை வேறு வேறு பொருள்களாக வருமாறு பிரித்து பயன்படுத்தியிருக்கிறார். சீயனம் போதி என வாய் புதைத்து செவித்தரத்தோல் அப்படின்னு இருக்கிறத சீயன் நம் போதி என வாய் புதைத்து செவி தர தோல் சீய நம்பு ஓதிய மலையின் தாதை சிறு முனிவன் சீயன் அம்போதி கடைந்தான் மருகன் செப்ப திகைத்தார் சீ அனம்போதில் அரண் ஆதி ருக்கு என் செய்ய கற்றதே. சீயனம்போதி என வாய் புதைத்து, சீயன் நம் போதி என வாய் புதைத்து, சீயன்னா ஸ்ரீயின் கணவன், ஸ்ரீங்கிறது இந்த இடத்துல பார்வதி தேவியை குறிப்பிடும். பார்வதியோட கணவராகிய பரமசிவன், பார்வதியை பாகமாக கொண்ட பரமசிவன், நம் போதி எனக்கு உபதேசம் செய் என வாய் புதைத்து, வாயை மூடி, ரொம்ப பணிவோட வாயை மூடிக்கொண்டு, செவி தர காதால் கேட்க, தட்சண செவியில் ஓதிய அப்படின்னு சொல்லுவார். எட்டுடன் ஒரு தொலை அந்த பாட்டில் சொல்கிற போது உபதேசம் பண்ணுறவன் கிழக்கு பார்த்து உட்காரணும், காதில் செய்யணும் சொல்லணும், ஒரு காதில் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாள். அந்த காதுக்குள்ளே ரகசிய உபதேசம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தட்சண செவிதர அப்படிம்பார். கிழக்க பார்த்து உட்காந்துருக்கிறவரோட காது வந்து தெற்க பார்த்து இருக்கும், அந்த காதில் சொன்னார் அப்படின்னு அவ்வளவு டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்பார் அருணகிரிநாதர். இந்த பாடல்லையும் அப்படி தான் சொல்கிறார். வாய் புதைத்து செவி தர, அடக்கமாக வாயை மூடிக்கொண்டு செவி தர காதுகளால் கேட்கும்படியாக, தோல் சீய நம்பு ஓதிய மலை. தோல்னா யானை, சீயன சிங்கம். யானைகளும் சிங்கங்களும் நம்பு ஓதிய மலை. நம்பு அப்படின்னா அடைக்கலம் புகுகின்ற, அதாவது அங்கே இருக்கின்ற அந்த மலையில் யானைகளும் சிங்கங்களும் அதிகமாக இருக்கின்றன. அந்த மலை அது ஓதிய மலை. நமக்கு நேரடியாக பார்த்தோன்னா பொதிய மலைன்னு தோணும். பொதிய மலையின் தாதை தான் சிறுமுனிவன். அந்த பொதிய மலையை ஓதிய மலைங்கிறார். ஓதிய மலைங்கிறனா கல்விக்கு இருப்பிடமாக, ஞானத்துக்கு இருப்பிடமாக இருக்கும் இடம் பொதிய மலை. அதனால்தான் அதை ஓதிய மலையின் தாதை. அந்த பொதிய மலை அப்படின்னு சொன்னாலே நமக்கு அகத்திய முனிவர் தான் நினைவுக்கு வரும். அகத்திய முனிவரை பொதிகை மலைக்கு போக சொன்னதே சிவபெருமான் தான். அதனால் அகத்திய முனிவர் இருந்த மலை பொதிய மலை, அது ஓதிய மலை. அந்த மலையில் சிங்கங்களும் யானைகளும் அடைக்கலம் புகுந்த மலை அது. அந்த மலையில் இருக்கும் அகஸ்தியர். அந்த அகத்தியர் சிறு முனிவன் யாரு அப்படின்னா சீயன் அம்போதி கடைந்தான். அம்போதி கடைந்தான், கடலை கடைந்தவன், அது பாற்கடலை கடைந்தவன் திருமால். திருமால் அகஸ்தியருக்கு சீயன். சீயன் என்றால் பாட்டனார். பிரம்மாவுக்கு மானச புத்திரர்கள் சனகர் சனகாதி முனிவர்கள் எல்லாருமே மானச புத்திரர்கள். அதே போல் அகஸ்தியரும் மானச புத்திரர்னு சொல்கிறோம். பிரம்மாவோட மானசபுத்திரன். பிரம்மாவோட தந்தை யாரு? மகாவிஷ்ணு. வயத்திலேருந்து நாபி கமலத்திலிருந்து உதித்தவன் இல்லையா? அதனால பிரம்மா தந்தை அகஸ்தியருக்கு, மகாவிஷ்ணு பாட்டன். சீயன்னா பாட்டன்னு அர்த்தம். சீயன் அம்போதி கடைந்தான். சிறு முனிவனுடைய சீயன், அகஸ்திய முனிவருடைய பாட்டன், அவன் அந்த கடலை கடைந்தவன். அவனுடைய மருமகனே அவன் செப்ப. சிவபெருமான் வாய் புதைத்து காதால் கேட்கும் போது முருகப்பெருமான் அவருக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்தான். அப்போது சி அனம்போதில் அரண், அரன்னா இந்த இடத்துல பிரம்மா. அவன் அனம் போதில் அன்னத்தின் மீது இருப்பவன், போது தாமரையில் இருப்பவன், அன்னத்தை வாகனமாக கொண்டு தாமரை மலரில் வீற்றிருக்கும் அரண் பிரம்மா திகைத்தார். அந்த என்ன உபதேசம் பண்ணுறாரோ முருகன் சிவபெருமானுக்கு என்ன உபதேசம் செய்கிறாரோ அதற்கு அதை பொருள் விளங்காமல் திகைத்தார். அவன் ஆதி ருக்கு என் செய்ய கற்றதே. ஆதினா பழமையான, ருக்கு அப்படின்னா இந்த இடத்துல ரிக்வேதம், வேதங்கள்னு பொதுவாக எடுத்துக்கலாம். அந்த வேதங்களை என் செய்ய கற்றதே, எதுக்காக கத்துண்டான்? திகைத்தார். ஏன்னா பொருள் விளங்காமல் திகைத்தார். ஒரு நாம் செய்யும் தொழிலின் பொருள் விளங்காமல் ஒரு தொழிலை செய்வது என்றால் அது பிரயோஜனம் இல்லை. அதற்காகத்தான் பிரம்மாவை சிறையில் அடைத்தான் முருகன். அதையே தான் இங்கே சொல்கிறார். ச்சே, என்னத்துக்கு இந்த அன்னத்தில் வர தாமரைப்பூவில் இருக்கிற பிரம்மா எதுக்கு தான் இந்த வேதத்தை கத்துனா? அவனுக்கோ அதுக்கு பொருள் தெரியல. அந்த பொருள் தெரியாமல் கற்றுக்கொண்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்கிறார் இந்த பாட்டில். சிவபெருமானுக்கு சொல்கின்ற அந்த உபதேசம் பிரணவ மந்திரத்தின் உட்பொருள் தெரியாமல் திகைத்தான் பிரம்மன். பிரம்மனை ஏன் சிறையில் இட்டான் முருகன் என்பதற்கான விளக்கமும் இந்த பாட்டில் அமைஞ்சிருக்கு. இதில் இன்னொரு அழகான குறிப்பு சொல்கிறார். பிரம்மாவோட பேரன் அகஸ்தியர், அகஸ்தியர் வாழ்ந்த மலை பொதிய மலை. அகஸ்தியருக்கு தமிழை தந்தவன் முருகன் தான். இவர்களை பற்றிய முக்கியமான குறிப்பு இந்த பாடலில் அமைகிறது. முருகாச்சரணம்.